தற்கொலைக்கு ஒரு மனுஷன் வர்றான்னா அவர் வந்து மென்டலாக சப்நார்மல் தான் அர்த்தம். அது மனதளவில் அவன் வந்து ஒரு திடகாத்திரமான ஒரு மனநிலையில் இல்லைன்னு அர்த்தம். மென்டலி சப்நார்மல், நார்மல் இண்டிவிஜுவல் இல்லை. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சாதாரணமாக எல்லா மனிதரோட சக மனிதர்களோட நல்லா பழகணும், நல்லா ஒரு கேள்வி கேட்டால் நல்லா சந்தோஷமாக பதில் சொல்லணும். எல்லாரும் மாதிரி உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார்ல, அந்த மாதிரி உலகத்தோடு ஒட்ட ஒழுகணும். இவன் தனியாக உட்காந்துக்குவான். இப்போ நிறைய பேர் செல்ல எடுத்துக்கிட்டு தனியாக தான் உட்காந்துருக்கான். அது வேறு சிக்கல். இவன் தனியாக தான் உட்காந்துருக்கானா, இவன் மென்டலான்னு தெரில, அப்படிலாம் இருக்குது. எழுந்த உடனே முழிச்ச உடனே உட்காந்து எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கானுங்க செல்லை. அந்த செல் யூசேஜ் அந்த காலத்துக்கு கொஞ்சம் முன்னால் போயிட்டிங்கன்னா அவன் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா பழக மாட்டான், ஒரு சோஷியலாக ஒரு மூமெண்ட்டுக்கு வர மாட்டான். அப்புறம் எதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலில் அவன் கலந்துக்க மாட்டான். அப்படி மற்றவங்களோட பழகிறத தவிர்த்து போவான். அப்போ என் ஃப்ரெண்ட்ஸுட்டெல்லாம் நான் செத்து போகலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லுவான். மனதளவில் அவனை பாதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் அதை சில குழுக்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சோன்னா அதுக்குரிய வைத்தியத்தை நம்ம ஆரம்பித்தோன்னா அவனை அதுலேருந்து மீண்டு கொண்டு வர முடியும். அது ஒரே சில சிந்தனைகளை அப்படியே சிந்தனைக்கும் போது மூளையில் சில கெமிக்கல் மீடியேட்டர்ஸ் இருக்குது. அந்த மீடியேட்டர்ஸ் சிலது வந்து கூடிரும், அளவு வந்து கூடிரும். டோப்பமைன் அங்கே சில கெமிக்கல்ஸ் இருக்குது. அந்த அந்த வேதியியல் மாற்றங்கள் வந்து ஒரு மோசமான சூழ்நிலைக்கு மூளையினுடைய அந்த அதிர்வலைகளெல்லாம் கொண்டு போகக்கூடியது. அதில் வந்து சூசைடல் டெண்டன்சி, ஃபியர், ஃபோபியா, நம்ம செத்து போயிருமோ, எதுவும் ஆயிருமோ, என்ன பண்ணுவான் சிலவன் இங்கேருந்து ஏறுவான், நாகர்கோவிலுக்கு போகணுன்னு ஏறுவான், பஸ்ஸில் ஏறுவான். போகும்போது நாங்குநேரி பக்கம் போகும்போது நம்ம அங்கே போய் செத்து போனால் யார் சொல்லுவா, ஒருத்தன் சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு நாங்குநேரில் இறங்கி திரும்பி வந்துடுவான். அது ஃபோபியா, அது பேர் பயம். அங்கே போனால் அங்கே போய் செத்து போயிட்டா என்ன செய்கிறது அப்படின்ட்டு அந்த சாகணும், செத்து போவோமோ அந்த மாதிரி தான் அந்த பயம் இருக்கும். அதில் எல்லாம் வியாதி. அவனை சொல்லி குற்றம் இல்லை, உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலம் முடியுன்ற மாதிரி அவனை சொல்லி குற்றம் இல்லை. அதெல்லாம் டிசீஸு நம்ம கண்டுபிடிக்கணும். என்னடா இது இவன் இப்படி பைத்தியார மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். சிலருக்கு இது மரபணு கூறுலேயும் அது இருக்குது. சில மேஜர் சைக்கியாட்ரிக் இல்னஸ், நீங்கள் சைக்கியாட்ரிக் இல்னஸையே மனநோய்களையே பெரிய அது சைக்கியாட்ரிஸ்ட் மட்டும்தான் ட்ரீட் பண்ண முடியும். அந்த மாதிரி மேஜர் சைக்கியாட்ரிக் இல்னஸ் இருக்குது. மைனர் சைக்கியாட்ரிக் இல்னஸ் வந்து ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன்.
எதுக்கெடுத்தாலும் டென்ஷனாகவே இருப்பான், இல்லைன்னா டிப்ரெஸ்டாக இருப்பான். ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இது ஜென்ரல் ப்ராக்டிஷனர்ஸ் நாங்களே பார்த்துடலாம். எங்கள் கைக்கு அடப்படலைன்னா தான் நாங்கள் அவங்களுக்கு அனுப்பணும். அந்த ஆங்ஸைட்டியும் டிப்ரெஷனும் தான் கிட்டத்தட்ட 80% வரும், 80% வரும். அந்த மாதிரி வியாதிகள் வந்து அந்த மூளையில் உள்ள கெமிக்கல் மீடியேட்டர்ஸ்னால் வர்றது. ஜெனட்டிக்கலையும் மேஜர் சைக்காட்ரிக் இல்னஸ் வந்து ஜெனட்டிக்கலையும் வரலாம், மரபு கூறுபடியும் வரலாம். ஆனால் சிலர் மோர் ப்ரோன். அந்த சில குடும்பங்களில் வந்து அவங்க அப்பாவுக்கு சீசோஃப்ரெனியா இருந்தேன்னா, சீசோஃப்ரெனியாங்கிறது மேஜர் சைக்காட்ரிக் இல்னஸ் இவங்களுக்கு இருக்கலாம். அப்போ வந்து அது வந்து ஹலூசினேஷன்ஸ் இருக்கும், விஷுவல் ஹலூசினேஷன். அங்கே யாரோ வர்ற மாதிரி இருக்கும், வரான் வரான்பாங்க, அங்கே வந்துக்கிட்டே இருக்கான், காதுக்குள்ளே யாரோ சொல்கிறான், நீ செத்து போயிரு செத்து போயிரு நீ காதுக்குள்ளே சொல்கிறான், அந்த அதில் நின்று மதிலில் நின்று குதிச்சிருன்னு சொல்கிறான். அந்த மாதிரி அவங்க காதுக்குள்ளே ஏதோ கேட்குற மாதிரி இருக்கும். இதான் மேஜர் சைக்காட்ரிக் இல்னஸ். அந்த மாதிரி உள்ளவங்களை கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டான டைமுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள ரிவர்ட் பேக் பண்ணி கொண்டு வரலைன்னா சூசைட் ஆயிரும். அதனால் ஜெனட்டிக்கலாகவும் இருக்குது, சூழல்கள் வந்து ரொம்ப துணை போகும் சூசைடுக்கு. அங்கே அவனுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, அவன் ஒன்றும் இல்லை மனமில்லாமல் இருக்கிறான், ஒரு ஒரு இந்த படிப்பில் அவனுக்கு மனம் இல்லை அப்படின்னா என்ன அவன் விரும்புகிறானோ அதில் விட்டுறணும். நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து வச்சிங்கன்னா அவனுக்கு அந்த மாதிரி வந்துடும். அதனால் மனதுங்கிறது அது ஒரு தனி, அது ஒரு ஒரு வெல்பீயிங்னாலே it's a state of physical, mental and social wellbeing. அப்படி தான் WHO அதுக்கு டிஃபைன் பண்ணியிருக்கு. ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறான்னா என்ன, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறான் அப்படின்னா நல்லா இருக்கான்னு அர்த்தமா? இல்லை, கிடையாது. It's a state of, it's not a mere absence of disease. நோய் இல்லாமல் இருக்கிறது வந்து ஹெல்த்தி கிடையாது. ஹெல்த்தை எப்படி டிஃபைன் பண்ணுறான்னா it's a state of physical, mental, social and psychological wellbeing. நீங்கள் வந்து ஒரு சொசைட்டியோட மிங்கிள் பண்ணி it's man is a social animal அப்படி இருக்கணும். இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லை, ஏதோ நோக்காட்டுக்காரனே அர்த்தம். அதனால் இந்த அளவுக்குலாம் சொசைட்டியில் வரணுன்னா அந்த அதுலேயும் பண்புகளை பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்குறதுக்கு ஒரு கிளாஸ் இருக்கணும் ஸ்கூலில். இப்போ அதெல்லாம் தூக்கிட்டானுங்களே. ட்ரில் பீரியட் அவன் ஃபிசிக்கலாக ஹெல்த்தியாக இருக்கணும்னா ட்ரில் வாத்தியார் அங்கே எங்கேயாவது வெயிலில் போய் அங்கங்கே அலையணும். கொழிஞ்சு மூட்டை பிறகு பிடுங்கிட்டு அலைவோம், எங்கேயாவது ஏதாவது கிரவுண்டில் கல் பறக்கி போடும்பார். இந்த மாதிரி வேலைகள் பண்ணிட்டு அலைவோம், ரோட்டு வழியே அலைவோம். அது எதுக்கு? நம்ம ஃபிசிக்கலாக நம்ம ஹெல்த்தி ஆகிறதுக்கு. அந்த கிளாஸையும் சயின்ஸ் டீச்சர் பிடுங்கிட்டாங்க.
அப்புறம் மேத்ஸில் நல்ல மார்க் இந்த பசங்க எடுக்கணுன்ட்டு அந்த மாரல் கிளாஸை மேத்ஸ் வாத்தியார் பிடுங்கிட்டார். எல்லாத்தையும் பிடுங்கி இவனுங்கெல்லாம் பெரிய பிடுங்கியாக விட்டானுங்க. பசங்கெல்லாம் பாவம், அவனுக்கு மென்டலாகவும் நல்லா இல்லை, மென்டல் ஆகிட்டான். இப்படியெல்லாம் சிக்கல் இருக்குது நாட்டில். அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுக்குள்ளே பதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம குழந்தைகளை ஒரு அப்சர்வ் பண்ணணும். வீட்டுக்குள்ளே வர்றான், ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றான்னா எப்படி வர்றான், எந்த மூடில் வர்றான், எப்படி வந்தவுடனே என்ன பிஹேவ் பண்ணுறான், என்ன ஏது எல்லாம் பார்க்கணும். பார்த்து அந்த குழந்தைகளை நம்ம சப்போர்ட் பண்ணி வளர்த்து கொண்டு வரணும்.